வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். அறிவு, அறிவுக்கு அடிமையாவதே பக்தி, அறிவை அறிவால் ஆராய பழகுதல் யோகம் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். கடவுள்தான் அனைத்தையும் படைத்தான் என்றேன், கண்காது மூக்கு வைத்து கதைகள் சொன்னேன். கடவுள் என்ற கற்சிலையை அறைக்குள் வைத்து கதவடைத்து பூட்டி வைத்து பின் அந்த கடவுளுக்கு பசிதீர்க்க பால் நெய் தேங்காய் புகழ் பல வகைகள் படைத்தேன். ஆனால் கடவுள் என்ற நிலை உணர்ந்தபோது என் சைகையெல்லாம் கண்டுகொண்டேன் சிறுபிள்ளை விளையாட்டாக என்று ஒரு கவிதையில சொல்லியிருக்காங்க. இன்னொரு கவிதையில அறிவை புலன்களில் அதிக நாள் பழக்கினேன், அந்நிலையில் உணர்ச்சிகள் அறிவை வென்றன. அறிவை அறிவால் ஆராய துவங்கினேன், அந்நிலையிலும் புலன்களை இயக்கினேன். அறிவு அகண்டாகாலத்தில் நிலை பெற அதிக விழிப்பும் வழக்கமும் பெற்றது. அறிவு புலன்களை அறிந்தது வென்றது. அங்கு வாருங்கள் அமைதி விரும்புவோர் என்று சாமிஜி ரெண்டு கவிதை கொடுத்திருக்கிறாங்க. நாள்காட்டி வரிகள்ல சுவாமிஜி என்ன சொல்றாங்க? அறிவு அறிவுக்கு அடிமையாவதே பக்தி, அறிவை அறிவால் ஆராய பழகுதல் யோகம் என்று சாமிஜி சொல்றாங்க. பக்தி மார்க்கம் உண்மை உணர்ந்த மகான்களால தோற்றுவிக்கப்பட்டதுதான் இந்த பக்தி மார்க்கம். ஒவ்வொரு தனி மனிதரும் பதினாறு அடிப்படை காரணங்களால ஏழு விதமான சம்பத்துக்கல்ல குறை நிறை இருக்கிறது. அதை நிறைவு செய்வதற்காக மந்திரம், எந்திரம், தந்திரம் என்ற அடிப்படையில ஒரு தகடு, அந்த தகட்டில் ஒரு மந்திர உச்சாடனம், அதன் பிறகு அதற்கு மந்திரங்கள் கொடுத்து ஒரு சிலை உருவாக்கி அதை பிரதிஷ்டை பண்ணி இந்த ஏழு விதமான சம்பத்துக்கல்ல அந்த பதினாறு அடிப்படை காரணங்களான கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பல ஆராய்ச்சி, பழக்கம், வழக்கம், ஒழுக்கம் என்ற இந்த பதினாறு அடிப்படை காரணங்களால உருவமைப்பு, அறிவின் உயர்வு, குணம், கீர்த்தி, உடல் வலிவு, சுகம், செல்வம் என்ற இந்த ஏழு சம்பத்துக்கல்ல நிறைவு பெற வேண்டும் என்பதற்காக உண்மை உணர்ந்த மகான்கள் தோற்றுவித்ததுதான் இந்த பக்தி மார்க்கம். சாமிஜி சிறு பிராயத்துல பக்தி மார்க்கத்துல தன் வீட்டுக்கு கூடுவாஞ்சேரியில அருகாமையில உள்ள வீட்டுக்கு பக்கத்துல உள்ள விநாயகர் கோவிலை பராமரிப்பார். அந்த விநாயகருக்கு பூஜைகளெல்லாம் செய்வாங்க. அவங்க அந்த இறை உணர்வு பெற்றதற்கு பிறகு இந்த வழிபாடு எல்லாமே பக்தி மார்க்கம் என்பது நாம அந்த சிறுபிள்ளை விளையாட்டாக அவருக்கு தெரிஞ்சது என்று அந்த கவிதையில சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன, இந்த பக்தி மார்க்கம்னு இருக்கு, யோக மார்க்கம் இருக்கு. அந்த பருவமடைந்த பெண்கள், பதினாலு வயது நிரம்பிய ஆண்கள் இந்த யோக மார்க்கத்தில் ஈடுபட்டு தங்களை முழுமைப்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று. அந்த குழந்தை பிராயத்தில் பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தைக்கு புருவ மத்தியில் அவங்க விபூதி சந்தனம் குங்குமம் வைக்கிறாங்க. அதன் பிறகு ஒவ்வொரு பெரியவர்களும் அதோட தலை உச்சியில் தொட்டு அந்த துரியத்தை மோட்டிவேஷன் பண்ணுறாங்க. ஆலயங்கள்லையும் அந்த விபூதி சந்தன குங்குமம் புருவ மத்தியில் வைத்துக் கொள்கிறோம். பெருமாள் கோயிலுக்கெல்லாம் போனால் அந்த ஜடம் கிரீடத்தை எடுத்து ஒவ்வொருத்தர் தலையிலையும் தொட்டு ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க. அப்போது இந்த புருவ மத்தி தலை உச்சி ரெண்டுமே மோட்டிவேஷன் பண்ணுவதற்கு பக்தி மார்க்கத்தில் தூண்டுதலை கொடுக்குறாங்க. அப்போது பத்தாவது படிக்கிறோம், அதன் பிறகு ஒரு I T diploma plus one plus one போகிறோம், அதன் பிறகு உயர்கல்வி, இப்படி படிப்பில் உயர்ந்து உயர்ந்து போகிற மாதிரி நாம் நம்மை நம்ம அந்த வயதுக்கு ஏற்றாற் போல சிறு பிராயத்தில் அறிவு ஒழுக்க பழக்கத்துக்கான அந்த முறைக்கான கல்வியையும், அதே போல் உடல் வளர்ச்சிக்கான அந்த எளிய முறை மனவளக்கலை எளிய முறை உடற்பயிற்சியையும் பெற்று நாம் அந்த பருவமடைந்ததற்கு பின்பு பதினாலு வயது நிரம்பிய ஆண்கள் வந்து இந்த யோக மார்க்கத்தில் தீட்சை பெற்று காயக்கல்பம் பெற்று தற்சோதனை பெற்று அவர்கள் தங்களை முழுமைப்படுத்தி கொண்டார்களே என்றால், ஏன்னா நான் யாரு, எங்கிருந்து வந்தேன், துன்பமே வருது, துன்பம் நீங்கி இன்பமாக வாழ்வதற்கு என்ன வழி, இந்த சமுதாயத்தில் என்னுடைய பங்கு பணி என்ன என்பதை புரிந்து கொண்டு அந்த ஞான மார்க்கத்தில் நாம் யோக வாழ்க்கையில் முழுமை பெற்று வாழ முடியும். நாள்காட்டி வரிகள் என்ன சொல்லுது? அறிவு அறிவுக்கு அடிமையாவதே பக்தி, அறிவை அறிவால் ஆராய பழகுதல் யோகம் என்று சொல்லி சொல்றாங்க சாமிஜி. அந்த குறிப்பிட்ட வயது வரையிலும் பருவமடைகிற வரல பெண்களும் பதினாலு வயது வரையிலும் ஆண்களும் அந்த மனம் ஒன்று அந்த ஒழுக்க பழக்கத்துக்கான அந்த விளக்கங்களை நல்லா உள்வாங்கி, அதே போல் உடல் முழுமை பெறுவதற்காக எளிய முறையிலான உடற்பயிற்சி நம்ம உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து ஆயுள் வரையிலும் செய்து வந்தோம் என்று சொல்லி சொன்னால், நாம் அந்த அறிவாட்சி தரத்தை உயர்த்தி அந்த இறைநிலை இணைப்போடு இணைந்து வாழ முடியும் என்று சொல்லி மனவளக்கலை பயிற்சி அதற்கு சுவாமிஜி வடிவமைத்து கொடுத்திருக்கிறாங்க. அதை எல்லோரும் பயின்று பயன்பெறணும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.